தமிழக வெற்றி கழகம் அதனுடைய தலைவர் திரு vijay அவர்களுக்கு என்னுடைய அறிவுறுத்தல் என்னன்னாங்கன்னா, இன்னைக்கு அரசியல்ல எதிர்ப்பது மட்டுமே மக்கள் பார்ப்பது இல்ல. நான் வந்து அரசியல் கட்சியாக நான் தொடங்கிய காரணத்திலிருந்து bjp எதிர்ப்பேன், எதிர்ப்பேன், எதிர்ப்பேன். இன்னைக்கு vijay அவர்களுடைய மனநிலையோ தமிழக வெற்றி கழகத்தினுடைய மனநிலை எப்படி ஆயிடுச்சுன்னா, பாரதிய ஜனதா கட்சியை எதிர்ப்பதற்காக ஒன்னொன்னு செய்யறாங்க. உதாரணத்துக்கு special intensive roll revision election commission நடத்துறாங்க. சுதந்திரத்திற்கு பிறகு 12 முறை நடத்தி இருக்கின்றார்கள். புதுவையில 13வது முறை நடக்குது. கடைசியாக புதுவையில 2002 நடந்திருக்கு. தமிழ்நாட்டுல 2002, 2005, தமிழ்நாட்டுல 2 வருஷம் நடந்துச்சு, பாதி பாதி நடந்துச்சு. vijay அவர்கள் தேர்தல் ஆணையம் நடத்தக்கூடிய ஒன்னையும் bjp யோட லிங்க் பண்ணி அதை எதிர்க்கிறாங்க. எது செய்தாலும் எதிர்க்கிறாங்க. வெறும் எதிர்ப்பு அரசியலை மட்டும் மக்கள் பார்த்து ஓட்டு போற போறது இல்லைன்னா, ஆரோக்கியமா என்ன சொல்ல போறீங்க, என்ன செய்ய போறீங்க? ராகுல் காந்தி அவர்கள் அதை செஞ்சு செஞ்சுதானே பனிஷ்மெண்ட் கிடைக்குதுன்னா, 95 தேர்தல் ராகுல் காந்தி தோத்திருக்காங்க. 95 தேர்தல், கடைசி 95 தேர்தல் தோத்திருக்காங்க. ராகுல் காந்தி அவர்கள் காங்கிரஸ் கட்சிக்குள்ள வந்து பொறுப்பெடுத்த பிறகு 95வது தேர்தல் தோல்விதான் பீகார். ஏன்னா எதிர்க்கிறாங்க, ஆரோக்கியமான விஷயத்தை சொல்றது இல்லைங்க.